Hi hello family, வெயில் டைம் வந்துருச்சு, நல்லா குளிங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டோம். என்னதான் குளிச்சாலும் இந்த வேர்வை smell தாங்கல. ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் அவுட் பண்ணும்போது sweat out பண்ணுவேன். நார்மலாக இருக்கிற டைம்லலாம் எனக்கு sweat வருமானு பார்த்தா வரவே வராது. ஆனால் இன்றைக்கும் நிறைய பேருக்கு அந்த sweat problem இருக்கு. அது இல்லாமல் ஒரு சிலவங்க கிட்டலாம் நான் அந்த ஃபீல் பண்ணியிருக்கேன், கிட்ட போகும்போது அந்த ஒரு பேட் smell இருக்கும். ஆக்சுவலாக அவங்க குளிக்கிறாங்க தான் நினைக்கிறேன் டெய்லி. ஆனால் அந்த பேட் அந்த ஒரு பேட் இம்ப்ரெஷன் வச்சு நெக்ஸ்ட் டைம் அவங்க கிட்ட போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஈவன் நம்ம கிட்டயுமே அது வராதபடி நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னா சிம்பிள் ஒரு பேசிக்கான டிப்ஸ். நான் வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ்ல இந்த ஆக்ஸ் ஆக்ஸுக்கு ப்ரமோஷன் இல்லை, ஆனாலும் இந்த டேக் பண்ணுவேன். பட் ஆக்ஸ் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ நிறையா இருக்குது. உங்களுக்கு என்ன பிராண்ட் வேணும், என்ன ஃப்ளேவர் வேணுமோ பிடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரியல் மென் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று புதுசாக வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கு smell, இது கூட நல்லா தான் இருக்கு. ஓகே, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஜிஎன்சி ப்ரோட்டீன் வாங்கினேன், அதுக்கு வந்து ஒரு பர்ஃப்யூம் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஓகேவா, இது வந்து எங்கன்னா சர்ச்சுக்குலாம் போனால் கொஞ்சம் வெளியே போனால் அடிப்பேன், அதுவும் ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. ஓகே, பட் ஒன்றுமே இல்லைங்க. என்னோட முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் அந்த அத்தர்னு ஒன்று வாங்கி தேய்ச்சிப்பாங்க. அப்போ இருபது ரூபா சம்திங் வந்து இப்போ எவ்வளோ தெரியல. பட் அந்த மாதிரி கொஞ்சம் கம கம இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நின்று பேசுவாங்க, அந்த ஒரு பேட் இம்ப்ரெஷன் நமக்குள்ள வராமல் இருக்கும். ஓகேவா, ஒரு வேளை உங்களுக்கு யாருன்னா யார் மேலாம் அந்த மாதிரி பேட் இம்ப்ரெஷன் வந்து தயவுசெய்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி மச்சான் ஒரு இருபது ரூபாய்க்கு பர்ஃப்யூம் வாங்கி அந்த பாக்கெட் பர்ஃப்யூம்லாம் கூட வந்துச்சு. ஓகே, கொஞ்சம் கம கமன்னு இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்ல. என்ன சொல்றீங்க, இந்த ஆடெல்லாம் காட்டுறாங்களே அப்படியே கம கமன்னு தான் காட்டி அந்த மாதிரிலாம் நடக்காது. பட் இருந்தாலும் கொஞ்சம் கம கமன்னு இருங்க. வேற ஏதாவது லைஃப் ஸ்டைல் பத்தி டிப்ஸ் வேணும், என்னை பத்தி எதனா வேற எதனா தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். ஃபைனலி Coach Mathi Fit-தமிழா cool love you. Share பண்ண மறந்துடாதீங்க, பேட்ஸ்மேன் அடிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க.